ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம்.
கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம். கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம். கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம்.
வளரொளி மாயோன் மருவிய கோயில்.
வளரொளி மாயோன் மருவிய கோவில். வளரொளி மாயோன் மருவிய கோவில். வளரொளி மாயோன் மருவிய கோவில்.
வளரிளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலை.
வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை. வளரிளம் பொழில் சூழ் மாலிரும் சோலை. வளரிளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலை.
தளர்விலர் ஆகில் சார்வது சதிரே.
தளர்விலராகில் சார்வது சதிரே. தளர்விலராகில் சார்வது சதிரே. தளர்விலராகில் சார்வது சதிரே.
சதிரிள மடவார் தாழ்ச்சியை மதியாது.
சதிரிள மடவார் தாழ்ச்சியை மதியாது. சதிரிள மடவார் தாழ்ச்சியை மதியாது. சதிரிள மடவார் தாழ்ச்சியை மதியாது.
அதிர்குரல் சங்கத்து அழகர் தம் கோயில்.
அதிர்குரல் சங்கத்து அழகர்தம் கோயில். அதிர்குரல் சங்கத்து அழகர்தம் கோயில். அதிர்குரல் சங்கத்து அழகர்தம் கோயில்.
மதிதவழ் குடுமி மாலிருஞ்சோலை.
மதிதவழ் குடுமி மாலிரும் சோலை. மதிதவழ் குடுமி மாலிரும் சோலை. மதிதவழ் குடுமி மாலிருஞ்சோலை.
பதியது ஏத்தி எழுவது பயனே.
பதியது ஏத்தி எழுவது பயனே. பதியது ஏத்தி எழுவது பயனே. பதியது ஏத்தி எழுவது பயனே.
பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே.
பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே. பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே. பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே.
புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோயில்.
புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோயில். புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோயில். புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோயில்.
மயல் மிகு பொழில் சூழ் மாலிருஞ்சோலை.
மயல் மிகு பொழில் சூழ் மாலிருஞ்சோலை. மயல் மிகு பொழில் சூழ் மாலிருஞ்சோலை. மயல் மிகு பொழில் சூழ் மாலிருஞ்சோலை.
அயல் மலை அடைவது அது கருமமே.
அயல்மலை அடைவது அது கருமமே. அயல்மலை அடைவது அது கருமமே. அயல்மலை அடைவது அது கருமமே.
கரும வன் பாசம் கழித்துழன்றுய்யவே.
கருமவன் பாசம் கழித்துழன்றுய்யவே. கருமவன் பாசம் கழித்துழன்றுய்யவே. கருமவன் பாசம் கழித்துழன்றுய்யவே.
பெருமலை எடுத்தான் பீடுறை கோயில்.
பெருமலை எடுத்தான் பீடுறை கோயில். பெருமலை எடுத்தான் பீடுறை கோயில். பெருமலை எடுத்தான் பீடுறை கோயில்.
வருமழை தவழும் மாலிருஞ்சோலை.
வருமழை தவழும் மாலிருஞ்சோலை. வருமழை தவழும் மாலிருஞ்சோலை. வருமழை தவழும் மாலிருஞ்சோலை.
திருமலை அதுவே அடைவது திறமே.
திருமலை அதுவே அடைவது திறமே. திருமலை அதுவே அடைவது திறமே. திருமலை அதுவே அடைவது திறமே.
திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது.
திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது. திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது. திறமுடை வலத்தால் தீவினை பெருக்காது.
அறமுயல் ஆழிப் படையவன் கோயில்.
அறமுயல் ஆழி படையவன் கோயில். அறமுயல் ஆழி படையவன் கோயில். அறமுயல் ஆழி படையவன் கோயில்.
மறுவில் வண்சுனை சூழ் மாலிருஞ்சோலை.
மறுவில் வண்சுனை சூழ் மாலிருஞ்சோலை. மறுவில் வண்சுனை சூழ் மாலிருஞ்சோலை. மறுவில் வண்சுனை சூழ் மாலிருஞ்சோலை.
புறமலை சாரப் போவது கிரியே.
புறமலை சாரப் போவது கிரியே. புறமலை சாரப் போவது கிரியே. புறமலை சாரப் போவது கிரியே.
கிரியென நினைமின் கீழ்மை செய்யாதே.
கிரியென நினைமின் கீழ்மை செய்யாதே. கிரியென நினைமின் கீழ்மை செய்யாதே. கிரியென நினைமின் கீழ்மை செய்யாதே.
உரியமர் வெண்ணெய் உடையவன் கோயில்.
உரியமர் வெண்ணெய் உண்டவன் கோயில். உரியமர் வெண்ணெய் உண்டவன் கோயில். உரியமர் வெண்ணெய் உண்டவன் கோயில்.
கரெக்ட். உரியமர் வெண்ணெய் உண்டவன் கோயில். மறியொடு பிணை சேர் மாலிருஞ்சோலை.
மறியொடு பிணைசேர் மாலிருஞ் சோலை மறியொடு பிணைசேர் மாலிருஞ் சோலை மறியொடு பிணைசேர் மாலிருஞ் சோலை.
நெறிபட அதுவே நினைவது நலமே.
நெறிபட அதுவே நினைவது நலமே நெறிபட அதுவே நினைவது நலமே நெறிபட அதுவே நினைவது நலமே.
நலமென நினைமின் நரகழுந்தாதே.
நலமென நினைமின் நரகழுந்தாதே. நலமென நினைமின் நரகழுந்தாதே. நலமென நினைமின் நரகழுந்தாதே.
நிலமுனம் இடந்தான் நீடுறை கோயில்.
நிலமுனம் இடந்தான் நீடுறை கோயில். நிலமுனம் இடந்தான் நீடுறை கோயில். நிலமுனம் இடந்தான் நீடுறை கோயில்.
மலமரு மதிசேர் மாலிருஞ்சோலை.
மலமருமதிசேர் மாலிருஞ்சோலை. மலமருமதிசேர் மாலிருஞ்சோலை. மலமருமதிசேர் மாலிருஞ்சோலை.
வலமுறை எய்தி மருவுதல் வலமே.
வளமுறை எய்தி மருவுதல் வளமே. வளமுறை எய்தி மருவுதல் வளமே. வளமுறை எய்தி மருவுதல் வளமே.
வலம் செய்து வைகல் வலங்கழியாதே.
வளம் செய்து வைகள் வளம் கழியாதே. வளம் செய்து வைகள் வளம் கழியாதே. வளம் செய்து வைகள் வளம் கழியாதே.
வலம் செய்யும் ஆயமாயவன் கோயில்.
வளம் செய்யும் ஆய மாயவன் கோயில். வளம் செய்யும் ஆய மாயவன் கோயில். வளம் செய்யும் ஆய மாயவன் கோயில்.
வலம் செய்யும் வானோர் மாலிருஞ்சோலை.
வளம் செய்யும் வானோர் மாலிருஞ்சோலை. வளம் செய்யும் வானோர் மாலிருஞ்சோலை. வளம் செய்யும் வானோர் மாலிருஞ்சோலை.
வலம் செய்து நாளும் மருவுதல் வழக்கே.
வளம் செய்து நாளும் மருவுதல் வழக்கே. வளம் செய்து நாளும் மருவுதல் வழக்கே. வளம் செய்து நாளும் மருவுதல் வழக்கே.
வழக்கென நினைமின் வல்வினை மூழ்காது.
வழக்கென நினைமின் வல்வினை மூழ்காது. வழக்கென நினைமின் வல்வினை மூழ்காது. வழக்கென நினைமின் வல்வினை மூழ்காது.
அழக்கொடி அத்தான் அமர் பெருங்கோயில்.
அழக்கொடி அட்டான் அமர்பெரும் கோயில். அழக்கொடி அட்டான் அமர்பெரும் கோயில். அழக்கொடி அட்டான் அமர்பெரும் கோயில்.
மழக்களிற்றினம் சேர் மாலிருஞ்சோலை.
மழற்களிற்றினம் சேர் மாலிருஞ்சோலை. மழக்களிற்றினம் சேர் மாலிருஞ்சோலை. மழக்களிற்றினம் சேர் மாலிருஞ்சோலை.
தொழக் கருதுவதே துணிவது சூதே.
தொழக்கருதுவதே துணிவது சூதே. தொழக்கருதுவதே துணிவது சூதே. தொழக்கருதுவதே துணிவது சூதே.
சூதென்னு களவும் சூதும் செய்யாதே.
சூதென்னு களவும் சூதும் செய்யாதே. சூதென்னு களவும் சூதும் செய்யாதே. சூதென்னு களவும் சூதும் செய்யாதே.
வேதமுன் விரித்தான் விரும்பிய கோயில்.
வேதமுன் விரித்தான் விரும்பிய கோயில். வேதமுன் விரித்தான் விரும்பிய கோயில். வேதமுன் விரித்தான் விரும்பிய கோயில்.
மாதுரு மயில் சேர் மாலிருஞ்சோலை.
மாதொரு மயில் சேர் மாலிருஞ்சோலை. மாதொரு மயில் சேர் மாலிருஞ்சோலை. மாதொரு மயில் சேர் மாலிருஞ்சோலை.
போதவிழ் மலையே புகுவது பொருளே.
போதவிழ்மலையே புகுவது பொருளே. போதவிழ்மலையே புகுவது பொருளே. போதவிழ்மலையே புகுவது பொருளே.
பொருளென்னு இவ்வுலகம் படைத்தவன் புகழ்மேல்.
பொருள் என்ன இவ்வுலகம் படைத்தவன் புகழ். பொருள் என்ன இவ்வுலகம் படைத்தவன் புகழ். பொருள் என்ன இவ்வுலகம் படைத்தவன் புகழ். புகழ்மேல்.
படைத்தவன் புகழ்மேல்.
புகழ்மேல். பொருள் என்ன இவ்வுலகம் படைத்தவன் புகழ்மேல்.
மருளில் வன் மருளில் வண்குருகூர் வன்சடகோபன்.
மருளில் வன் குருகூர் வன் சடகோபன். மருளில் வன் குருகூர் வன் சடகோபன். மருளில் வன் குருகூர் வன் சடகோபன்.
தெருள் கொள்ளச் சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்து.
தெருள் கொள்ளச் சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்து. தெருள் கொள்ளச் சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்து. தெருள் கொள்ளச் சொன்ன ஓர் ஆயிரத்துள் இப்பத்து.
அருள் உடையவன்தாள் அணைவிக்கும் முடித்தே.
அருள் உடையவன் தாள் அணைவிக்கும் முடித்தே. அருள் உடையவன் தாள் அணைவிக்கும் முடித்தே. அருள் உடையவன் தாள் அணைவிக்கும் முடித்தே.
கிளரொளி சதிரிள பயனல்ல.
கிளரொளி சதிரில பயனல்ல கிளரொளி சதிரில பயனல்ல கிளரொளி சதிரில பயனல்ல.
கருமதிரம் கிரியன.
கருமதிரம் கிரியன கருமதிரம் கிரியன கருமதிரம் கிரியன.
நலமென வலஞ்செய்து வழக்கென.
நலமென வளஞ்செய்து வழக்கென நலமென வளஞ்செய்து வழக்கென நலமென வளஞ்செய்து வழக்கென.
சூதென்னு பொருளென்னு முடிச்சோதியாய்.
சூதென்னு பொருளென்னு முடிச்சோதியாய் சூதென்னு பொருளென்னு முடிச்சோதியாய் சூதென்னு பொருளென்னு முடிச்சோதியாய். அடியேன்.
அடியேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.